கேப்டனை வச்சு சம்பாதிக்க விஜய் போட்ட ஸ்கெட்ச் புரிந்து கொண்டு பிரேமலதா செய்த காரியம் மொத்தமும் போச். தமிழ் சினிமாவின் கருப்பு தங்கமும் கேப்டனுமான் vijayakanth சினிமா பிரபலங்களுக்கு மட்டுமின்றி தமிழ் மக்களுக்கும் பல உதவிகளை செய்து வந்தவர். நடிப்பை தனது கனவாக மாற அந்த கனவை பின்தொடர்ந்து சென்னைக்கு வந்த vijayakanth பல நிறத்தை காரணம் காட்டி புறக்கணித்து முட்டி மோதி சினிமாவில் அடியெடுத்து வைத்த பிறகு வைதேகி காத்திருந்தால், அம்மன் கோவில் கிழக்காலே, சத்திரியன், சேதுபதி IPS, captain Prabhakaran, சின்ன கவுண்டர், ரமணா, எங்கள் அண்ணா, தவசி, சொக்கத்தங்கம், என் ஆசை மச்சான் என பல வெற்றி படங்களை கொடுத்ததோடு மட்டுமின்றி ஒரு ஆண்டிற்கு கிட்டத்தட்ட 2-3 படங்களிலும் நடித்து தன் படத்தில் கிடைத்த லாபத்தை தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் பசியென்று வருபவர்களுக்கும் வாரி வழங்கி வள்ளலாக வாழ்ந்தவர். அதற்கு பிறகு 1999ஆம் ஆண்டு நடிகர் சங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட vijayakanth தன் தலைவரான சமயத்தில் நடிகர் சங்கத்திற்கு இருந்த கடன் தனது பதவி முடியும் பொழுது இருக்கக்கூடாது என வெளிநாடுகளில் கலை நிகழ்ச்சிகள் பலவற்றை நடத்தி அதன் மூலம் கிடைத்த பணத்தை வைத்து கடனை அடைத்தார். அது மட்டுமின்றி நலிந்த கலைஞர்களுக்கு உதவி செய்யும் நோக்கத்திற்காக ஓய்வூதிய திட்டத்தையும் அறிமுகப்படுத்தி ஒரு பெரும் தொகையை நடிகர் சங்கத்தின் பெயரில் ஒரு வங்கி கணக்கை திறந்து அதில் டெபாசிட் செய்தார். அது மட்டுமின்றி எப்பொழுதுமே தன்னுடைய ஷூட் முடிந்தவுடன் கேரவனின் போய் அமராமல் படப்பிடிப்பு குழுவினருடையே பேசி பழகி அரட்டை அடித்துக் கொண்டு அவர்களுடனேயே படுத்து உறங்கி உணவு உண்டிருப்பார் என்று பல சினிமா பிரபலங்கள் கூறியதை கேட்டிருப்போம். அதே மாதிரிதான் நடன இயக்குநர்கள் அனைவரும் வெளிநாட்டு நிகழ்ச்சிகளுக்காக அழைத்துச் செல்லும் பொழுது சிங்கப்பூரிலிருந்து மலேசியாவிற்கு செல்லும் போதும் முன்கூட்டியே விமான டிக்கெட் அனைத்தையும் முன்பதிவு செய்து கொடுத்து விடுவார். நடன கலைஞர்கள் தானே, அவர்கள் எப்படியாவது பேருந்தில் பயணம் செய்து வரட்டும் என்று அவர் விட்டுவிடவில்லை. இப்படி தான் வாழ்க்கையில் பட்ட ஒவ்வொரு அடிகளையும் மற்றவர்கள் வாங்க வேண்டாம் என்பதற்காக பார்த்து பார்த்து கவனித்த vijayakanth அரசியலில் பெரும் சறுக்கல்களை கண்டு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் உடல்நலக் குறைவால் உயிரிழந்தார். இவரது உடலை பார்ப்பதற்கு தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து மக்கள் குவிந்த காட்சி செய்திகளில் வெளியானது. ஆனால் vijayakanth இன் இறுதி சடங்கு நடிகர் சங்கத்தில் ஈடுபாடு எதுவுமே காணப்படாமல் இருந்தது சமூக வலைதளங்களில் பெருமளவு சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஏனென்றால் vijayakanth நடிகர் சங்கத்தின் தலைவராக இருந்த பொழுது நடிகர் திலகம் சிவாஜி இறப்பின் பொழுது ஒட்டுமொத்த நடிகர் சங்கத்தின் முன்னணி நடிகர்கள் அனைவரையும் ஒன்று சேர வைத்து சிவாஜி அவர்களின் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்க செய்து மரியாதை செலுத்த வைத்தார். ஆனால் vijayakanth இறப்பு நடிகர் சங்க தலைவர்கள் பலரை பார்க்க முடியவில்லை என்பது சமூக வலைதளங்களில் முக்கிய குற்றச்சாட்டாக முன்வைத்தது.
இதனைத் தொடர்ந்து மறைந்த விஜயகாந்திற்கு மரியாதை செலுத்தும் விதத்தில் அடுத்து வெளியாக உள்ள சில படங்கள் விஜயகாந்தை AI தொழில்நுட்பத்தின் மூலம் கொண்டு வர பல படக்குழுவினர் திட்டமிட்டனர். மேலும் vijay நடிப்பில் வெளியாகி இருக்கும் கோட் திரைப்படத்திலும் vijayakanth AI தொழில்நுட்பத்தின் மூலம் இணைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் விஜயகாந்தை தொழில்நுட்பத்தின் மூலம் எந்த படத்திலும் அனுமதி இல்லாமல் காட்சிப்படுத்தக் கூடாது எனவும் முறையான அனுமதி பெற்ற பிறகு அவரை ஒரு படத்தில் காட்சிப்படுத்த வேண்டும் என்று தேமுதிகவின் பொதுச் செயலாளரும் விஜயகாந்தின் மனைவியுமான பிரேமலதா அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது மறைந்த தேமுதிக தலைவரை தங்களது படத்தில் காட்சிப்படுத்த திட்டமிட்டிருந்த கோட் படக்குழுவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் கேப்டன் இறுதி காலத்தில் vijay அவருக்கு உதவவில்லை, அவரை மகனுக்கு உதவவில்லை என குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. மேலும் vijay அதனை சமாளிக்கும் விதமாக கேப்டனை நம் அடுத்த படத்தில் AI தொழில்நுட்பம் மூலமாக கொண்டு வந்தால் சரிக்கட்டி விடலாம் என திட்டமிட்டு கோட் திரைப்படத்தின் இயக்குனர் வெங்கட் பிரபுவிடம் vijayakanth உருவத்தை கொண்டு வர ஏற்பாடு செய்யுமாறு சொல்லி திட்டமிட அதனை புரிந்து கொண்ட பிரேமலதா கேப்டன் உருவத்தை பயன்படுத்த அனுமதி வாங்க வேண்டும் என கூறி தற்போது விஜய்க்கு செக் வைத்து விட்டார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.